வணக்கம். அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக கோர்ட்டு போட்டு உத்தரவு. உடனே பொன்முடி அவர்களை நேரில் அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். அண்மையில் amaichar ponmudi அவர்கள் பொது நிகழ்ச்சியில் பேசிய விஷயம் ஒன்று பெரிய அளவில் சர்ச்சையானது.
இதனையடுத்து
இதனையடுத்து கடந்த பதினொன்றாம் தேதி பொன்முடி அவர்களை திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கி அக்கட்சியின் தலைவரான stalin அவர்கள் உத்தரவிட்டார்.
தொடர்ந்து
தொடர்ந்து அவரது அமைச்சர் பதவியையும் பறிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் குரல் கொடுத்து வருகின்றன.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் கட்சி நிகழ்ச்சி உட்பட சட்டமன்ற கூட்டத்தொடர் அரசு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் பொன்முடி அவர்கள் தவிர்த்து வருகிறார்.
இந்த நிலையில்
நிலையில் கட்சி நிகழ்ச்சிகளில் ஒதுங்கியிருக்கும் பொன்முடியை தன்னை சந்திக்க வருமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
அதன்படி
அதன்படி கடந்த பதினைந்தாம் தேதி காலை வீட்டில் வந்து சந்திக்க வரட்டுமா என்று பொன்முடி அவர்கள் முதலமைச்சரிடம் கேட்டிருக்கிறார்.
அதற்கு
அதற்கு stalin அவர்கள் வீட்டுக்கு வர வேண்டாம், சட்டமன்ற கேள்வி நேரத்தில் தன் அறையில் வந்து சந்திக்குமாறு தெரிவித்திருக்கிறார்.
அதன்படி
அதன்படி கடந்த பதினைந்தாம் தேதி காலை முதலமைச்சர் அறையில் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார் பொன்முடி.
அப்போது
அப்போது சிறிது நேரம் இருவரும் இறுக்கமான முகத்துடன் பேசாமல் இருந்தனர்.
அதன்
அதன் பின்னர் நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பேசிய பொன்முடி அவர்கள் தெரியாமல் நடந்துவிட்டது என்றும் இது போன்று இனிமேல் நடக்காது என்றும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
அதற்கு
அதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இப்போது சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சம் அமைதியாக இருங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் amaichar ponmudi மீதான சொத்து குவிப்பு வழக்கு ஏப்ரல் பதினேழாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது.
அப்போது
அப்போது பொன்முடியின் ஆபாச பேச்சை சுட்டிக்காட்டிய நீதிபதி அவர்கள் வில்லை விட்டு புறப்பட்ட அம்பு போல பொன்முடியின் பேச்சு பெருவாரியாக சென்றடைந்து விட்டது என்றும் அவர் மன்னிப்பு கேட்பதால் எந்த பயனும் கிடையாது என்றும் இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது வேதனை அளிக்கிறது என்றும் பேசிய பேச்சை இந்நேரம் வேறு யாராவது பேசியிருந்தால் அவர் மீது குறைந்தது ஐம்பது வழக்காவது போடப்பட்டிருக்கும் என்றும் காட்டமாக தெரிவித்தார்.
அவர் இவர் பேசிய அதற்கு
அதற்கு தமிழக அரசு சார்பில் பொன்முடி பேசியது தொடர்பாக ஐந்து புகார்கள் வந்துள்ளது என்றும் இதுகுறித்து விசாரணை நடத்தி எஃப்ஐஆர் போடப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
இதனை கேட்ட
நீதிபதி ஒரே குற்றத்திற்காக பொன்முடி மீது பல எஃப்ஐஆர்கள் பதிவு செய்ய வேண்டாம் என்றும் வழக்கை நீர்த்து போக செய்துவிடும் என்றும் இதுவரை பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டார்.
அது மேலும்
மேலும் எஃப்ஐஆர் பதிவு செய்ய தயாராக இல்லை என்றால் அமைச்சருக்கு எதிராக தானாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்றும் நீதிபதி எச்சரித்தார்.
இந்த நிலையில்
நிலையில் பொன்முடி அவர்களது விவகாரத்தில் தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் பெரும் நெருக்கடி எழுந்துள்ள நிலையில் amaichar ponmudi அவர்கள் மீது விரைவில் வழக்கு பதிவு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது.
அமைச்சர் இதற்கிடையே
இதற்கிடையே இந்த தீர்ப்பை அடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொன்முடி அவர்களை அழைத்து பேசியதாக கூறப்படுகிறது.
அப்போது
அப்போது அமைச்சர் பதவியில் தாங்கள் நீடிக்கும் வரை எதிர்க்கட்சிகள் இந்த பிரச்சனையை சர்ச்சைக்குரிய வகையில் மாற்றுவார்கள் என்றும், விரைவில் தேர்தல் வர இருப்பதால் எதிர்க்கட்சிகள் இதை பிரச்சார வியூகமாகவும் பயன்படுத்துவார்கள் என்றும், இதனால் தலைமை எடுக்கும் நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்றும் பொன்முடியிடம் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக விரைவில் பொன்முடி அவர்களது அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பொன்முடி அவர்கள் தாமாக முன்வந்து தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.